கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல் வாடிகன் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவின் வெளியுறவுச் செயலர் ஜெய்சங்கரை சந்தித்தார். நாங்க இருக்கோம். இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல் குறித்து விசாரணை நடத்த வாடிகன் நகரிலிருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியா வந்தார். அவரை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வரவேற்றார். நாடு நாடாக சுற்றும் நம் பிரதமர் மோடி இம்முறை பிரேசிலுக்கு சென்றிருக்கிறார். பாஜக ஆட்சி பொறுப்பில் ஏற்றதிலிருந்து கிறிஸ்தவர்கள் மதமாற்றம் செய்கிறார்கள் என்று கூறி நடத்தப்பட்ட தாக்குதலில் இதுவரை 500க்கும் மேற்பட்ட சிறிய பெரிய கிறிஸ்தவ சர்ச்சுகள், ஆலயங்கள் மீது தாக்குதல் நடந்தது. சுமார் 12,000 கிறிஸ்தவர்கள் மீது நடந்த தாக்குதல், 1500 கிறிஸ்தவ அமைப்புகள் மீது நடந்த ஆதாரமற்ற சிறிய பெரிய ரைடுகள், 2800 கிறிஸ்தவ அமைப்புகளுக்கு சொந்தமான நிலங்கள் அபகரிக்க முயற்சி செய்வது, கிறிஸ்தவ அமைப்புகளுக்கு சொந்தமான பள்ளிக்கூடம், கல்லூரிகள் மீது தாக்குதல் நடத்தியது என்று பாஜக, விஸ்வ ஹிந்து பரிஷத், RSS, Bajrang Dal, ABVP, தமிழ்நாட்டில் இந்து முன்னணி போன்ற அமைப்புகளால் தாக்குதலுக்கு உள்ளானது. மதம் மாற்றம் நிகழ்ந்திருந்தால் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை கூடியிருக்க வேண்டும். ஆனால் இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை மக்கள் தொகைக்கு ஏற்றாற்போல அதிகமாகாமல் குறைவாகத்தான் உள்ளது. இருந்தும் மதம் மாற்றம் என்ற பெயரில் ஏன் இந்த தாக்குதல் என்று வெளிநாடுகள் கேள்விகளை எழுப்பியது. கடந்த டிசம்பர் மாதம் America, Russia, London, France, Canada, Germany, Australia, New Zealand, Spain, Austria போன்ற நாடுகளின் ஒருங்கிணைந்த தலைமை கிறிஸ்தவ அமைப்புகள் தனிப்பட்ட முறையில் இந்தியாவில் விசாரணை நடத்த முடியாது என்பதால் வாடிக்கன் நகரத்திற்கு கடும் அழுத்தம் கொடுத்தது. இந்த நிலையில்தான் Civil Society Group United Christian Forum என்று இந்தியாவில் இருக்கும் ஒருங்கிணைந்த கிறிஸ்தவர்களின் தலைமை அமைப்பு கத்தோலிக்க திருச்சபையின் தலைநகரமான வாடிக்கனுக்கு ஆதாரங்களுடன் புகார்களை அனுப்பி வைத்தது.
இந்த புகாரில் கிறிஸ்தவர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலும், தாக்குதல் நடந்த பிறகு தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதும், மேலும் நீதிமன்றம் சென்ற பிறகு தாக்குதல் நடத்தியவர்களை விடுவித்து விடுவதும் ஜாமீனில் விடுவதும் போன்ற சம்பவங்கள் நிகழ்வது குறித்து விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. இது குறித்து இந்தியாவில் நேரடியாக கிறிஸ்தவ அமைப்புகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தவும், நடந்த சம்பவங்கள் குறித்து விசாரணை நடத்தவும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைநகரமான வாட்டிகன் நகரத்திலிருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் Archbishop Paul Richard Gallagher India வந்துள்ளார். நேற்று அவர் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்துள்ளார். இன்று இந்திய கிறிஸ்தவ அமைப்புகளுடன் தனித்தனியாக விசாரணை நடத்த இருக்கிறார். இந்த விசாரணைகள் முடிந்த பிறகு வாட்டிகன் வெளியுறவுத்துறை அமைச்சர் அங்கிருந்து உலக கிறிஸ்தவ நாடுகள் அனைத்துக்கும் அவர் நடத்திய விசாரணை குறித்து முழு தகவல்களையும் அனுப்பி வைப்பார். அதன் பிறகு ஒருங்கிணைந்த உலக கிறிஸ்தவ அமைப்பு இது குறித்து முக்கியமான முடிவுகள் எடுக்க உள்ளது. அதன்படி கிறிஸ்தவ நாடுகளில் இந்துக்கள் பெற்றிருக்கும் குடியுரிமையை மறுபரிசீலனை செய்வது, இந்தியாவில் இருந்து வரும் இந்துக்களுக்கு கொடுக்கப்படும் வேலைவாய்ப்புகளை மறுபரிசீலனை செய்வது, விசா முடிந்த பிறகும் கிறிஸ்தவ நாடுகளில் இருக்கும் இந்தியர்களை வெளியேற்றுவது, இந்தியாவுக்கு கிறிஸ்தவ நாடுகளிலிருந்து கொடுக்கப்படும் வேலைவாய்ப்பு பற்றி மறு ஆய்வு செய்வது, கிறிஸ்தவ நாடுகளில் இருந்து கொண்டு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கும் இந்தியர்களை கண்டறிந்து அவர்கள் விசாவை ரத்து செய்து இந்தியாவுக்கு திருப்பி அனுப்புவது, கிறிஸ்தவ நாடுகளில் இந்து அமைப்புகளுக்கு தடை விதிப்பது, கிறிஸ்தவ நாடுகளில் இருக்கும் இந்து கோவில்களை முற்றிலுமாக அகற்றுவது, கிறிஸ்தவ நாடுகளில் இருக்கும் இந்தியர்களுக்கு பிறந்த குழந்தைக்கு கொடுக்கப்பட்ட குடியுரிமை பற்றி மறு ஆய்வு செய்வது, கிறிஸ்தவ நாடுகளில் இந்துக்கள் கம்பெனிகள், கடைகள், நிறுவனம் வைத்து நடத்தியிருந்தால் அதன் உரிமத்தை மறு ஆய்வு செய்வது, கிறிஸ்தவ நாடுகளில் இந்திய இந்துக்கள் நிலம் வாங்கியிருந்தால் அதையும் மறு ஆய்வு செய்வது, கிறிஸ்தவ நாடுகளிலிருந்து இந்தியர்களுக்கு கொடுக்கப்படும் விசா நடைமுறையில் மாற்றங்கள் செய்வது, மேற்படிப்புக்காக கிறிஸ்தவ நாடுகளுக்கு இந்தியாவிலிருந்து வரும் மாணவர் சேர்க்கை குறித்து மறுபரிசீலனை செய்வது போன்ற 10க்கும் மேற்பட்ட நடவடிக்கைகள் முதல் கட்டமாக இருக்கலாம் என்று ஒருங்கிணைந்த உலக கிறிஸ்தவ அமைப்பு வட்டாரங்கள் தெரிவிப்பதாக வயர் செய்தி ஊடகம் கட்டுரை வெளியிட்டுள்ளது. இதில் பரிதாபத்திற்குரியவர்கள் இந்திய முஸ்லிம்கள்தான். இந்திய முஸ்லிம்களும் நாதியற்றுதான் இருக்கிறோம். எத்தனை அரபு நாடுகள் இருந்தும் இந்திய முஸ்லிம்கள் மீது நடத்தப்படும் வன்முறைகள் எதையும் தட்டி கேட்டு விசாரணை நடத்த வரவில்லை. இந்துத்துவாவினர் வேண்டுமென்று இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள் என்று பொய்யான முத்திரை குத்துகிறார்கள். வாக்கார் பட்டியலிலிருந்து வேண்டுமென்று நீக்கி வங்கதேசத்தினர் என பொய் கூறி அகதியாக்குகிறார்கள். மசூதிகள் அனைத்தையும் இடித்து கோயில் கட்ட வேண்டும் என நினைக்கிறார்கள். முகலாயர்களின் அடையாளங்களை அழிப்பதற்காக அவர் கட்டிய கட்டடங்களை சரியாக பராமரிக்காமல் விட்டு வைத்துள்ளனர். உலக அதிசயம் தாஜ்மஹாலின் பின்புறம் சாக்கடையை ஓடவிட்டு குப்பைகளை கொடாடுகிறார்கள். பல தலைமுறைகளாக சொந்த வீட்டில் சொத்து வரி கட்டி வாழும் இஸ்லாமியர்களின் வீடுகளை அனுமதி பெறாத கட்டடங்கள், ரோடுகளின் விரிவாக்கம் என கூறி திட்டமிட்டு புல்டோசரால் இடிக்கிறார்கள். வக்ஃப் திருத்த மசோதா மூலம் இஸ்லாமியர்களின் சொத்துக்களை அபகரிக்க நடவடிக்கை எடுக்கிறார்கள். நாட்டையும் மக்களையும் வெறியால் சனாதனப்படி அடிமைப்படுத்தும் பாதைக்கு இட்டுச் செல்லும் RSS பாஜகவை கேள்வி கேட்க யாராவது வருவார்களா?